பெண்களால் முடியாதது எதுவும் இல்லை என்று சொல்வார்கள். அது இந்த காணொளியில் பார்க்கும்போது உண்மை என்று நீங்கள் அடித்துச் சொல்வீர்கள். இது தேக்கு மரங்க. இந்த தேக்கு மரத்தை வந்து பெரிய பெரிய வாசக்கால், கதவு, ஜன்னலுக்காகலாம் பொருத்துவாங்க இல்லையா? அதற்காக இந்த தேக்கு மர சட்டத்தில் தொலை அடிக்கணும். ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு தொலை அடித்து எடுத்து அதில் குறுக்கு சட்டத்தை மாட்டுவாங்க. அந்த தொலை அடிக்கிறதுக்காக இப்போ என்னென்னா மெஷின் வந்துச்சு. ஓரளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அதற்கு பிறகு உளியால் அதை சதுரமாக அழகாக வெட்டி எடுப்பாங்க. இந்த ஒரு மரம் நல்ல கனமான மரம், கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 20 கிலோ இருக்கலாம். அதை ரொம்ப அனாசயமாக இந்த பெண் தூக்குறாங்க. அழகாக அதை கரெக்டாக பொருத்தி ஓட்டை போடுறாங்க. மெஷினில் லேத் வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் முடித்த பிறகு அவங்க அதை அழகாக உளியில் காடி எடுத்து அந்த வேலையும் செஞ்சாங்க. அதை நான் பார்த்தேன். இப்போ அவங்க அந்த மெஷினில் வச்சு ஓட்டை போடுறதை மட்டும்தான் என்னால் காட்சிப்படுத்த முடிஞ்சுது. இது எவ்வளோ ஒரு கடினமான வேலை இது. ஆண்கள் தான் செய்வாங்க. ஆனால் ஒரு பெண் செய்கிறத நான் முத முதல்ல பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு தொழில்னு வந்துட்டால் ஆண் என்ன பெண் என்ன எல்லோரும் சமந்தான், என்னாலையும் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நிரூபிக்கிற ஒரு காட்சியாகத்தான் இதை நான் பார்த்தேன். இந்த பொண்ணுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த பெண்ணோட திறமையை குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பகுதியில் இந்த மாதிரி யாருன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை பற்றியும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அது ஒன்றும் பண்ணாது.
இங்கேயா?
இங்கே தான் வைக்க போகிறேன்.
நான் அந்த லூப்பர் எடுங்கண்ணா.
தட்டாச்சு வச்சுக்கலாம்.